ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ திருச்செந்தூர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முன்னொரு காலத்தில் வந்து தேவர்கள் அசுரர்கள் அந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது அசுரர்கள் வந்து ரொம்ப கொடுமை பண்ணுவாங்க தேவர்களை. அவங்க தேவலோகம் வேணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அசுரர்களுக்கு ரொம்ப வந்து பலம் அதிகமாக இருந்துச்சு தேவர்களோட கம்பேர் பண்ணும்போது. அதனால் வந்து அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப துன்புறுத்துவாங்க தேவர்கள் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி துன்புறுத்தும் போது தேவர்களுடைய தலைவரான இந்திரன் வந்து இந்த மாதிரி சிவபெருமான் கிட்ட வந்து, எனக்கு ரொம்ப வந்து அசுரர்கள் வந்து தொல்லை பண்ணுறாங்க, நீங்கள் வந்து ஏதாச்சும் எங்களுக்கு பண்ணி அவங்கக்கிட்டேருந்து ஒரு விடிவு காலம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சினாங்க. ஸோ கெஞ்சினோடனே நம்ம சிவபெருமான் என்ன பண்ணார்னா, சரி நான் உங்களுக்காக உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆல்ரெடி தெரியும்ல சிவனுக்கு வந்து 3 கண்கள் இருக்குது. ஸோ அதில் வந்து நெற்றிக்கண் இருக்குது. அந்த நெற்றிக்கண்ணிலேருந்து உருவாக்குனார், ஒரு தீப்பொறியை உருவாக்குனார். அந்த தீப்பொறி நெற்றிக்கண்லேருந்து எடுத்து ஒரு தீப்பொறி வச்சார். அந்த தீப்பொறி வந்து 6 முகங்களாக மாறுச்சு. அதுதான் 6 முகமான 6 குழந்தையான முருகன். அந்த 6ம் வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க கார்த்திகை பெண்கள் வந்து. ஸோ கார்த்திகை பெண்கள் வந்து பாதுகாப்பாக வச்சு ஒன்றாக்கி 6 முகமாக கொடுத்தாங்க. அந்த 6 முகம்தான் நம்மளுடைய முருகர் சொல்லிட்டு நம்ம இப்போ சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அந்த முருகர் வந்து இந்த அசுரர்கள் அந்த முருகர்கிட்ட சொல்கிறாரு சிவபெருமானை, போய் அசுரர்களை வந்து நீ வென்றுட்டு வா, அவங்க ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க தேவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நேராக வராரு முருகர். வந்தவுடனே வந்து திருச்செந்தூரில் குரு பகவான் வந்து அங்கே வந்து தவம் புரிஞ்சிட்ருக்காரு. குரு பகவான்னா குரு தட்சிணாமூர்த்தி அங்கே அதனால் வந்து திருச்செந்தூர் எப்பவுமே குருஸ்தலம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குரு பலன் இல்லை, குரு வந்து ஜாதகத்தில் சரியாக இல்லை, அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தடையாக இருக்குது, குரு பார்வை வேணும், திருமண தடை வருது அப்படிலாம் நினைக்கிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்கும். ஏன்னா அது வந்து குருவே வந்து குருஸ்தலம். அது சிவபெருமானை நோக்கி அங்கே வந்து அவர் வந்து இருந்தார். சரி, இப்போ வந்து அந்த கதைக்கு வருவோம். அங்கேருந்து வராரு முருகர். வந்து தட்சிணாமூர்த்தி கிட்ட நான் வந்து இந்த மாதிரி இப்போ போர் புரியணும், நீங்கள் வந்து கொஞ்சம் உதவியாக எனக்கு இருங்க, என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு குரு பகவான்கிட்ட சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு குரு பகவான் அவங்களுக்கு உதவி செய்கிற முருகா எங்களுக்கு வந்து அசுரர்கள் எடுத்து விடிவு காலம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது விஸ்வகர்மா தெரியும் இல்லையா? விஸ்வகர்மானா நம்மளுடைய ஆயுதங்கள் செய்கிறவங்க, எல்லாத்தையும் செய்கிறவங்க, தொழிலை வந்து நல்லா ஆக்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு ஏதாவது கத்தி, ஏதாவது பொருள் செய்கிறது, அந்த மாதிரி வீடு கட்டணுன்னா கூட விஸ்வகர்மா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை உருவாக்குறதுக்கான கடவுள் தான் விஸ்வகர்மா. விஸ்வகர்மா கிட்ட சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு கோயில் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைக்கிற கோயில் தான் திருச்செந்தூர் முருகன் கோயில். குருவும் விஸ்வகர்மாவும் நம்ம துணையாக இருந்து முருகனே வந்து ஆணையிட்டு அந்த உருவான இடம். அதனால தான் திருச்செந்தூர் கோயில் வந்து அதிக சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்கும். நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதின கோயிலாக இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னா, இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு சரின்னு சொல்லிட்டு வீரபாகுன்னு ஒரு படைத்தளபதி இருக்கார். படைத்தளபதி அனுப்பி அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் போர் புரிய போகிறோம், போர் புரியாமல் சமாதானமாக நம்ம வந்து போயிடலாம், நீங்கள் என்ன ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு வர சொல்கிறாங்க அசுரர்கள்கிட்ட. அசுரர்கள் தலைவனான சூரபத்மன் வந்து இல்லை இல்லை நாங்களாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து போருக்கு புரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சரி என்ன பண்ணுறது, போர் புரிஞ்சே ஆகணும்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு எவ்வளோ முருகர் வந்து சொல்கிறாரு, சண்டை வேண்டாம் சமாதானமாக நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் சொல்லவும் குரு பகவான் சொல்கிறாங்க, விஸ்வகர்மா சொல்கிறாங்க, வீரபாகு எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாரு. வீரபாகு தான் யாருன்னா படை தளபதி. இப்போ போர் புரிய வந்திருக்கார்ல முருகர், அவருக்கான படை தளபதியே வீரபாகு தான். அவரும் வந்து சொல்லும்போது கேட்குற மாதிரியே இல்லை அவன் சூரபத்மன். ஏன்னா ஒரு அழிவுன்னு வந்துச்சுன்னா அது வந்து என்ன சொன்னாலும் அடங்காதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. சரின்னு சொல்லிட்டு போர் புரியறதுக்கான நாளும் இப்போ குறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குறிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாருன்னா முருகர் வந்து போய் போர் புரியலாம் அப்படின்ட்டு போர் புரிகிறாரு. போர் புரிஞ்சு அவனும் அவனுக்கு தெரிஞ்ச வித்தைகளெல்லாம் யூஸ் பண்ணி எல்லாம் வந்து ரொம்ப பஸ்மமாக ஆயிடுது. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாருன்னா அந்த சூரபத்மனையே வந்து சிக்கலில் வந்து வேல் வாங்கி எடுத்துகிட்டு வந்து சிக்கலில் யாருன்னா அவங்களுடைய சிவகாமி அம்மையார் இருப்பாங்க. அவங்க வந்து முருகா இருந்தால் உனக்கு வெற்றி வேலாவே உனக்கு வாழ்க்கையில் அமையும், நீ வந்து இந்த வேல் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேல் தராங்க. இப்பயும் பார்த்தா அந்த வேல் வந்து அந்த நாள் வருது இல்லைங்களா, சஷ்டியில் 6 நாள் வருதுங்களா, அந்த 6வது நாள் சூரபத்மனை வென்ற நாள், அதுதான் திருச்செந்தூரில் நடக்கிறது. அந்த நாள் வரும்போது இப்பயும் முருகர் கை வந்து அந்த வேல் வாங்கும்போது முருகருடைய முகத்தில் வந்து வேர்வை துளிகள்லாம் இருக்குதாம். அந்த கோவம் ஆக்ரோஷம் அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னமும் இந்த கலி உலகத்துலேயே நம்புகிறோம், அதெல்லாம் அது இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வேல் வந்து சக்தி வேலாக மாறி வெற்றி வேலாக முருகருக்கு வந்து அது அமையுது.
அங்கேருந்து வேல் வாங்கி இங்கே எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம சூரபத்மனை வந்து அழிக்கிறாங்க. அதை அழிச்சிட்டு அவர் வந்து சிவனை வந்து அதை அழிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சூரபத்மன் வந்து வேலாவும் மயிலாவும் அவரே வந்து என்னை மன்னிப்பு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதல்லயே முருகர் வந்து இதெல்லாம் வேணாம், நம்ம வந்து சமாதானமாக போகலான்னு சொல்லியும் மதிக்காமல் இருந்த சூரபத்மன் அவனுடைய அழிவு காலம் வரும்போது முருகன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடறான். அதனால தான் நம்மளும் என்ன பண்ணணும்னா, நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா முருகர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடுங்க. அப்படியேப்பட்ட அரக்கனான எதிரியவே கோபமாக இருந்து மன்னிச்சு அருண ஒரே கடவுள் யாருன்னா முருகர் மட்டும்தான். அதனால் முருகர்கிட்ட எப்போவுமே வந்து சரணாகதி அடைஞ்சிடுங்க. தப்பே பண்ணவங்களையே வந்து அவர் வந்து ஆட்கொண்டு பக்கத்தில் வச்சு நிற்பார். அப்போ தப்பு பண்ணாமல் நமக்கெல்லாம் நல்லது கண்டிப்பாக நடக்க வைப்பார் முருகர். அதனால் வந்து முருகரை எப்போவுமே சரணாகதி அடைஞ்சிடுங்க. எப்போல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் முருகா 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 உன் நாமமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு முருகர் நாமத்தை அதிகமாக நம்ம பேச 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 முருகர் நமக்கு கலியுக கண் கண்ட தெய்வமாக இருந்து நமக்கு உதவுவார். ஏன்னா அந்த சூரபத்மனே தான் நான் ஒரு பக்கம் வேல் வச்சிட்ருக்காரு, இந்த பக்கம் வந்து சேவலாகவும் மயிலாகவும் வந்து வச்சிருக்காரு. ஸோ அதனால் நம்மளையும் அதே மாதிரி நல்லபடியாக அவர் காப்பாற்றி ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம உயர்த்துவார் கண்டிப்பாக. ஆனால் வந்து எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் முழுசாக நம்ப ஆரம்பிக்கணும். நம்ம இந்த விஷயம் வந்து நமக்கு நடக்கும் அப்படின்ட்டு முழுசாக நம்ப ஆரம்பிக்கணும். ஸோ நம்ப ஆரம்பித்தாதான் அந்த விஷயம் வந்து நமக்கு கை கொடுக்கும் எப்போவுமே சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சமும் நமக்கு வந்து அந்த விஷயம் நடக்கிறதுக்கான உந்துதலை நமக்கு வந்து செய்யும். எது நினச்சாலும் நீங்கள் நம்புங்க முதல்ல. நம்பிட்டு அதுக்கடுத்து கடவுளையும் கும்பிட ஆரம்பிங்க. வாழ்நாளில் ஒரு வாட்டியாவது நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வர பாருங்கள். ஏன்னா திருச்செந்தூர் வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான தலம். எப்படியாப்பட்ட கஷ்ட நிலையுமே வந்து மாற்றி நமக்கு நல்ல ஒரு நிலைமையாக மாற்றுற ஒரு தலம் எதுனா திருச்செந்தூர் மட்டும்தான். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. சாரி, தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து போகணும் அது.
வழிநெடுக்க ரொம்ப அழகான ஒரு இடமாவும் ப்ளசண்ட்டாகவும் நமக்கு இருக்கும். ஸோ வாழ்நாளில் ஒரு வாட்டியாவது அங்கே போயிட்டு வாங்க. சூரபத்மனை அழிச்சிட்டு அவர் வந்து சிவனை வந்து அந்த இடத்துல கும்பிட்டு பிரதிஷ்டை பண்ணுறாரு. ஸோ அதனால் வந்து அங்கே சிவலிங்கமும் இருக்கும் நமக்கு. அதுக்கடுத்து பின்னாடி வந்து வள்ளி குகை இருக்கும். இப்போ வந்து வள்ளி குகையாண்ட வந்து வேலைப்பாடுகள்லாம் நடக்கிற வச்சு ஸோ அதெல்லாம் இப்போ வந்து மூடிட்டுருக்காங்க. இந்த டைமில் இப்போ அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரீசெண்டாக நாங்கள் போயிருந்தோம். அப்போது ஜூலை மந்தில் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கோயில் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணுறாங்களாம். ஸோ உங்களுடைய கும்பாபிஷேகத்துக்கு ஜூலை மந்த்து போய் வரதுன்னா போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடியே வாழ்நாளில் ஒரு வாட்டியாவது பார்க்க வேண்டிய ஒரு இடம் எதுனா திருச்செந்தூர். கண்டிப்பாக அங்கே போயிட்டு வந்து உங்களுக்கு நடக்க போகிற எல்லா விஷயத்துக்காகவும் என்னுடைய ஆல் the best. போயிட்டு வந்து உங்களுக்கு என்ன மாதிரி மாற்றம்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கும் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். பார்த்துட்டு வந்து அதுக்கான ரிப்ளையை எனக்கு கொடுத்து பாருங்கள். அங்கே போயிட்டு முதல்ல வந்து கடலில் தான் குளிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாழி கிணத்துல குளிக்கக்கூடாது. நாழி கிணறு வந்து முருகனே அந்த போர் புரியும் போது வீரர்களுக்காக உருவாக்கின ஒரு இடம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த நாழி கிணத்துல முதல்ல குளிக்கக்கூடாது. கடலில் தான் நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு கரைஞ்சிடணும். அதுக்கு கடலில் தான் ஃபஸ்ட்டு குளிக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்கும் கடலில் குளித்தாதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் குழந்தை இல்லை, முருகரே வந்து பிறக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு வந்து கடலில் குளிச்சுடுங்க. கடலில் குளிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் போய் நாழி கிணத்துல குளிக்கலாம். அவ்வளோ நேரம்லாம் ஒன்றும் ஆகலை. கடலில் ஈஸியாக நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது நாழி கிணறு இப்போ நின்றுட்டு போகிறதுக்கு. அங்கேயும் குளிச்சுட்டு ஃப்ரீ தரிசனமே போங்க. அதுலேயே நல்லபடியாக சாமி பார்த்துடலாம். ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே சாமி நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ 100 ருபீஸ் ஆகுது, கொஞ்சம் லேட் ஆகுது, ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஃப்ரீ தரிசனம் வந்து ரொம்ப சீக்கிரமே நாங்கள் பார்த்துட்டோம். அதனால் போனீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் பாருங்கள். அதுக்கடுத்து கடலில் குளிங்க. குளித்து முடிச்சுட்டு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வந்து அன்னதானம் போடுறாங்க. ஆனால் அங்கே தான் கூட்டமாக இருக்குது. ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், நான் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த இதுவும் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பிளேசஸ் எல்லாம் நான் காட்டியிருப்பேன். இதெல்லாம் போகிற இடம், இது காற்றாலையெல்லாம் இருக்குது அதில். ஸோ அந்த போகிற வழி, திருநெல்வேலி போகிற வழியில் தான் இதெல்லாம் காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க எல்லோரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா, இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா, இது வந்து நிஜ கதை தான், திருச்செந்தூர் முருகருக்கான கதை அது. அவர் ஜெயந்திநாதர்னும் செந்தில் ஆண்டவர்னும் சொல்கிறாங்க. சுப்பிரமணிய சுவாமி தான். ஆனால் வந்து ஜெயந்திநாதர்னா வெற்றி கொண்டவர், ஏன்னா போரில் வந்து அவர் வெற்றி பெற்று வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இது. Thanks for வாட்சிங்.